முகத்தனை அன்பினை போலும் வெறிதனை.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன்.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன்.
அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அழகிற்
சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
என்று எம்பெருமானான அப்பன் சிவபெருமானை வணங்கி
வணங்கி
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட அம்மா வந்தருள்வாய் கலை மகளே.
வில்லினில் பாட தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட
அம்மா வில்லினில் பாட
வந்தருள்வாய் கலை மகளே.
விட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டதனை.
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 வந்து என்ற கிழவிக்கு வானுலகம் இந்ததனை.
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 வில்லிசையில் நாங்களும் தான் பாட.
வில்லிசையில் நாங்களும் தான் பாட.
வரம் தருவாய் எங்கள் குலநாதா.
வில்லிசையில் நாங்களும் தான் பாட. வரம் தருவாய் எங்கள் குலநாதா.
அது என்ன கதையம்மா? கொஞ்சம் விளக்கமா சொல்லலாம் இல்லையா?
மதுரை மாநகரினிலே அரிமர்த்தன பாண்டிய மன்னன் அழகாக ஆட்சி செய்து கொண்டிருந்தான்.
ஆமா, சரி.
அவனுடைய ஆட்சியிலே மக்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தார்கள்.
அப்படியா?
இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் வேளையிலே
வேளையிலே அரசே, பெருமழை காரணமாக வைகை ஆற்றிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. ஆற்றின் கரை உடைந்து வெள்ளம் ஊருக்குள்ளே புகுந்து விட்டது.
அப்படியா? என் நாட்டு மக்களை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும்.
காப்பாற்றியாக வேண்டும்.
வீட்டுக்கு ஒருவன் வந்து வைகை தன்னை அடைக்க வேணும்.
வீட்டுக்கு ஒருவன் வந்து வைகை தன்னை அடைக்க வேணும்.
வீட்டுக்கு ஒருவன் வந்து வைகை தன்னை அடைக்க வேணும்.
வீட்டுக்கு ஒருவன் வந்து வைகைதனை அணைக்க வேணும்.
வெள்ளத்தால் வாடி நிற்கும் மக்களை தான் காக்க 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 வேணும்.
வந்து வைகை கரையை உயர்த்த வேண்டும் என்று உடனடியாக முரசறைந்து ஆணையிடுங்கள்.
சரி மகாராஜா.
இந்த வேளையிலே மதுரையிலே வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு ஏழை கிழவிதான் வந்தி பாட்டி.
வேளையிலே வந்தி பாட்டியா?
ஆமாம்.
சுந்தரி பாட்டி கேள்விப்பட்டிருக்கேன், வள்ளி பாட்டி கேள்விப்பட்டிருக்கேன், ஏன் கண்ணம்மா பாட்டி வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். இது யாரு வந்தி பாட்டி?
புட்டு சுட்டு விற்று அதிலே கிடைத்த வருமானத்திலே வாழ்க்கை நடத்தியவள் ஏழை கிழவி.
புட்டு விற்றா ஏழை இல்லாம பின்ன ஏரோப்ளேனை வாங்க முடியும்? ஏழை தான் இருக்க முடியும். புட்டு எல்லாம் யாரு சாப்பிடுறது? நல்ல பீஸா பர்கர் பார்த்து வித்திருக்கப்படாது.
ஆமா ஆமா, பீஸா சாப்பிட்டு சாப்பிட்டு மொத்த பயலன் லூசாவே சுத்திட்டு இருந்தான். ஆமா, ஏழையா இருந்தாலும் வந்தி பாட்டி எப்படி வாழ்ந்தா தெரியுமா?
எப்படி அம்மா வாழ்ந்தாள்?
அதிகாலை தான் எழுந்து அரணை மிக தொழுது.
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 அழகாக ஊற வைத்த அரியதனை உரலில் இட்டு.
அழகாக ஊற வைத்த அரியதனை உரலிலிட்டு.
அழகாக ஊற வைத்த அரியதனை உரலில் இட்டு.
அழகாக ஊற வைத்த அரிய
ஓதியதை அழகாக தான் இடித்து.
ஐந்தெழுத்து ஓதியதை அழகாக தான் இடித்து.
ஐந்தெழுத்தை ஓதியதை அழகாக தான் இடித்து.
ஐந்தெழுத்தை ஓதியதை அழகாக தான் இடித்து.
பக்குவமாய் பிசைந்தெடுத்து
பிசைந்தெடுத்து
புட்டு செய்ய தொடங்கிடுவாள்.
பக்குவமாய் பிசைந்தெடுத்து
பிசைந்தெடுத்து
புட்டு செய்ய தொடங்கிடுவாள்.
இப்படி அதிகாலையிலே எழுந்து முக்கண்ணனாகிய சிவபெருமானை வணங்கி ஊற வைத்த அரிசியை உரலிலே போட்டு இடிக்கின்றாள். எப்படி இடிக்கின்றாள் தெரியுமா?
எப்படி அம்மா இடிக்கின்றாள்?
நம சிவாய நம சிவாய என்று இப்படி இடித்து எடுத்த மாவை எடுத்து பக்குவமாக பிசைந்து மூங்கில் குழாயை எடுத்து அதிலே தேங்காய் துருவலை சேர்க்கின்றாள்.
நம சிவாய.
அதன் மீது மாவை சேர்க்கின்றாள்.
நம சிவாய.
மீண்டும் தேங்காய் துருவலை சேர்க்கின்றாள்.
நம சிவாய.
அதன் மீது மாவை சேர்த்து பக்குவமாக அடுப்பிலே வைத்து வேக வைக்கின்றாள். அது மட்டுமா?
வேறு என்னம்மா செய்கிறாள்?
முதல் பிட்டு வெந்தவுடன் முக்கண்ணனார் முன்னே வைத்து.
முதல் பிட்டு
வெந்தவுடன் முக்கண்ணனார் முன்னே வைத்து,
முதல் பிட்டு வெந்தவுடன் முக்கண்ணனார் முன்னே வைத்து,
முதல் பிட்டு வெந்தவுடன் முக்கண்ணனார் முன்னே வைத்து,
அன்பு எனும் நெய்யை விட்டு அழகாக ஊட்டி விட்டு,
அன்பு என்னும் நெய்யை விட்டு அழகாக ஊட்டி விட்டு,
அன்பு எனும் நெய்யை விட்டு அழகாக ஊட்டி விட்டு,
அன்பு என்னும் நெய்யை விட்டு அழகாக ஊட்டி விட்டு,
அடியவர் ஒருவருக்கு தானமது செய்திடுவாள்.
அடியவர் ஒருவருக்கு தானமது செய்திடுவார்.
இப்படி பிட்டு வெந்தவுடன் அதை எம்பெருமானான சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு ஒரு ஏழை அடியவருக்கு அதை உணவாக உண்ண கொடுக்கின்றாள்.
ஆமா, வந்து ஏழை கிழவின்னு இளக்காரமா பேசுன இல்ல, இப்ப இருக்கிற பணக்காரன் எவனாவது ஒரு ஏழைக்கு ஒரு நேரமாவது சாப்பாடு போடுவானா?
எங்க கொடுப்பான்? எனக்கு என் புள்ளைக்கு பேரனுக்கு சேர்த்து வைப்பான்.
இப்படியாக வந்து சிவபெருமானுக்கு நைவேத்தியம் செய்து கொண்டிருக்கும் வேளையிலே
வேளையிலே நாட்டு மக்களுக்கு ஓர் அறிவிப்பு. வைகையிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. வீட்டிற்கு ஒருவர் வந்து வைகை கரையை உயர்த்த வேண்டும். இது அரச கட்டளை.
இந்த அறிவிப்பு வந்து என் காதிலே விழுந்தது. எனக்கு வயது எண்பதாகிறது, புருஷனும் இல்ல பிள்ளையும் இல்ல, நான் எப்படி மண் சுமக்க முடியும் என்று வருந்தி என்ன சொன்னால் தெரியுமா?
என்னம்மா சொன்னாய்?
மண் குட்டை சுமப்பதற்கு மக்கள் செல்வம் எனக்கு இல்லை, மண் குட்டை சுமப்பதற்கு மக்கள் செல்வம் தலைவனுமே எனக்கு இல்லை, தலையில் கூடை சுமப்பதற்கு தலைவனுமே.
தலையில் கூடை சுமப்பதற்கு தலைவனுமே எனக்கு.